நெல்லை மாவட்டம் வள்ளியூர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் முப்பது ஆண்டுகளாக வசிக்கும் முன்னூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு பட்டா வழங்கக்கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்த பொதுமக்கள். தென்காசி மாவட்ட வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் வசிப்போருக்கு பட்டா கொடுத்தது போல எங்களுக்கும் தனி பட்டா வழங்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வள்ளியூர் பேரூராட்சி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் ஜான்சி ராஜம் தலைமையில் மனு அளித்தனர். இது குறித்து வள்ளியூர் பேரூராட்சி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் ஜான்சி ராஜம் கூறும்போது.
நான் வந்து வடக்கு வள்ளியூர் பேரூராட்சியை சேர்ந்த ரெண்டாவது வார்டு கவுன்சிலர். அந்த வீட்டு வசதி வாரியத்தில் நாங்கள் குடியிருக்கிறோம். கடந்த முப்பது வருடங்களாக குடியிருக்கிறோம். விலைக்கு வட்டிக்கு மேல் வட்டி வாங்கின மாதிரி விலைக்கு போட்டு வாங்கி விலைக்கு வாங்கி முப்பத்தை முப்பது வருடம் ஆகியும் இன்னும் எங்களுக்கு அந்த இடத்துக்கு பட்டா கிடைக்கவில்லை. தனிப்பட்டா வேண்டும் என்று எங்கள் மக்கள் வந்து என்னிடம் முறையிடுகிறார்கள். நீங்கள் கவுன்சிலராக இருக்கிறீர்கள், அதுவும் மாண்புமிகு தமிழக முதல்வரும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை மு அமைச்சரும் எல்லாருக்கும் பட்டா கொடுப்பதாக டிவிலையும் நியூஸ்லேயும் அறிகிறோம். நீங்களும் எனக்கு கேட்டு எங்களுக்கு வாங்கி தரு தாருங்கள் என்று எங்களிடம் இந்த மக்கள் அணுகியதால் நான் க கலெக்டரிடம் மனு கொடுப்பதற்காக அனைவரும் சேர்ந்து வந்துள்ளோம். கடந்த முப்பது வருடமாக பட்டா இல்லாதபடினால எங்களுக்கு இதுக்கு பட்டா வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க அதனால எங்க வந்திருக்கீங்க?
அதனால் நாங்கள் மனு கொடுப்பதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் வந்துள்ளோம். இதில்
இந்த வீட்டு வரி தண்ணி வரிலாம் கட்டிருக்கீங்களா?
வீட்டு வரி கடந்த முப்பத்தைந்து முப்பது வருடத்துக்கு முன்னாக பதினாறு பதினாறு பத்து தொண்ணூற்றி ஐந்தில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வந்து பஞ்சாயத்துக்கு ஒப்படைச்சிருக்காங்க. பத்திரம் போட்டு தான பத்திரமாக போட்டு ஒப்படைத்துள்ளார்கள் பஞ்சாயத்துக்கு. முப்பது க முப்பது வருடமாக பஞ்சாயத்துக்கு ஒப்படை ஒப்படைக்கப்பட்டு வரி கெட்டு வரி கட்டுறோம், வீட்டு வரி கட்டுறோம், வீ தண்ணீர் வரி கட்டுறோம், அத்தனை வ வரியும் கட்டி நாங்கள் குடியிருந்து வருகிறோம். அப்படி கட்டியும் இன்னும் எங்களுக்கு என்ன செய்யவில்லை, இன்னும் பட்டா வரவில்லை. மேலும் இந்த முப்பது வருடங்களாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது, பஞ்சாயத்து கண்ட்ரோலில் இருக்குது இந்த இடம். பத்து வருஷம் அனுபவம் இருந்தாலே பட்டா கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் முப்பது வருஷமாக பஞ்சாயத்து கண்ட்ரோலில் பஞ்சாயத்துக்கே ஒப்படைக்கப்பட்ட இந்த இடத்துக்கு எங்களுக்கு இதுவரை பட்டா வழங்கப்படவில்லை. பட்டா வழங்க வேண்டும் என்று தலை முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தலைமை எங்களுக்கு தரும் என்று நம்புகிறோம். மேலும் கட்சிக்கும் இது நல்ல பெயரை கொடுக்கும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது.
நீங்கள் யார்கிட்ட கொடுக்க வந்திருக்கீங்க? கலெக்டர்.